மக்களே, வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
சரிங்க மக்களே.
நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிங்க மக்களே.
இட்டி உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காக வாட்டி. ஏம்மா இம்மா, யாரை கேட்டுமா அந்த முடிவு எடுத்த? ஏட்டி, நான் சொல்கிறத நல்லா காது கொடுத்து கேட்டுக்க. குடும்பம் நல்லா வெயிட்டான குடும்பம், மாப்பிள்ளை ஃப்ளைட் ஓட்டுறவர். நீ கட்டிக்கிட்டீன்னா ஏகேன்னு வாழலாம், கட்டிக்க. மாப்பிள்ளைய வந்து பார்க்குறேன், பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன். மொத வா, அதெல்லாம் பிடிக்கும்.
மக்களே, என்னம்மா இவ்வளவு நேரம் ஆகுது? டேய், ஏன்டா அங்கேயே நிக்கிற? உள்ள வாடா.
அப்பா, எங்கப்பா பொண்ணு?
மக்களே, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, வந்துருவாங்க.
இந்த இப்ப வந்துருவா.
மக்களே, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். பொண்ணு பெயர் என்ன?
அவ பேரு மின்னல். வாமா மின்னல்.
எம்மா, என்னம்மா காணோம்?
அப்பா, உங்களுக்கு பொண்ணு தெரிஞ்சிச்சா?
இல்லடா, தெரியல.
இந்த இருங்க, திரும்பியும் கூப்பிடுறேன். வாமா மின்னல்.
அம்மா, என்னம்மா ஏதோ போன மாதிரி இருந்துச்சு, பொண்ணை காணோம்.
இப்ப வந்துட்டு போனாலே நீங்க பார்க்கலையா? இப்ப திரும்பியும் கூப்பிடுறேன் பாருங்க. மின்னல் வாமா.
எம்மா, ஏதோ கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு.
இந்தா இவதான் மின்னல்.
ஓ, இவங்க தானா?
பரவாயில்ல, பொண்ணு அழகாதான் இருக்கு.
ஏம்மா, உனக்கு பாட தெரியுமா?
ஆ தெரியும்.
எங்க ஏதாவது ஒரு பாட்டு பாடுமா?
ரக்கிட்ட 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 ஓ, என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏ என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏ ரக்கிட்ட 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 ஓ, ரக்கிட்ட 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 ஓ.
மக்களே, உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா?
ஆ ஆட தெரியும், ஆடுறேன்.
மக்களே, என்ன மக்களே ஆட சொன்னா யோகா பண்றீங்க?
எனக்கு இவ்வளவுதான் ஆட தெரியும். எட்டி என்னட்டி குரலை உசத்தி பேசுற?
சரிங்க மக்களே, உங்களுக்கு பாடிக்கிட்டே ஆட தெரியுமா?
ஆ பாடிக்கிட்டே ஆடுவேன். அமுக்கு டுமுக்கு அம்மாள் உமாள். பாடிக்கிட்டே ஆடிட்டேன், போதுமா?
ஏ, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்காடா?
இல்லப்பா, எனக்கு பொண்ணு பிடிக்கலப்பா.
அப்ப சரிங்க மக்களே, என் பையனுக்கு பொண்ணு பிடிக்கல, நாங்க கிளம்புறோம்.
ஏமட்டி, நீ மட்டும் அவங்கள்ட்ட கரெக்டா இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. பாரு நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. அம்மா அடிக்காதம்மா, வலிக்கி வலிக்குமா வலிக்கி.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நேரம் நீ கோடீஸ்வரி மாதிரி வாழ்ந்துருக்கலாம். போச்சு, எல்லாம் போச்சு. அம்மா, நான் என்னம்மா பண்ண? அவருக்கு என்ன பிடிக்கல, என்னம்மா பண்ண? அவருக்கு பிடிச்சிருக்கும் டி. நீ ஒழுங்கா பாடி ஆடி இருந்தீன்னா அவருக்கு பிடிச்சிருக்கும் டி.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அப்படியே அமுத்திருங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றி.